அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இந்த ஆண்டில் இன்றைய நாட்கள் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஒரு காற்றழுத்த தாழ்வு உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வட தமிழகம், தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி அதனை சுற்றுவட்டார பகுதியில் இன்னும் ஒரு சில நேரத்தில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும். ஆனால் தமிழகத்தில் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்களும் கன முதல் மிக கனமழை கொட்டியிருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி மட்டுமல்லாமல் அனை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்களும் கனமழை பெய்ய வாய்ப்பதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்த சில மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதால் மக்கள் அனைவரும் கட்டாயம் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.